பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசியுங்கள். பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். வேகமா யாராவது வாசிங்க. சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தை கூட வாசியுங்கள். கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். நானோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறு ஒன்றையும் குறித்து மேன்மை பாராட்டேன். ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா. சிலுவையை குறித்த ஒரு செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். சிலுவையினால் வரும் ஆசீர்வாதம். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே மனிதனாக பிறந்து வளர்ந்து எருசலேமின் தெருவிலே அற்புதங்கள் அடையாளங்கள் செய்து ஹல்லேலூயா நமக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்த அந்த இயேசு கிறிஸ்துவின் மூலம், அந்த சிலுவையில் அவர் பட்ட பாடுகளின் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய சில ஆசீர்வாதங்களை வேகமாக சொல்லி நான் முடித்து விடுகிறேன். இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ் என்னுடைய வாழ்க்கையிலே கிடைக்க கர்த்தர் ஆசீர்வதி கர்த்தர் கிருபை செய்வாராக. ஒன்றாவது நீங்கள் வாசியுங்கள், ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை வாசியுங்கள். ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். சிலுவையினால் நமக்கு வரும் ஆசீர்வாதம். ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாயிருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாக இருக்கிறது. Praise the Lord. ஒன்றாவது, இந்த சிலுவையிலே ஆண்டவர் மரித்து நமக்கு சம்பாதித்து கொடுத்தது என்ன தெரியுமா? மாபெரும் ரட்சிப்பு. ஹல்லேலூயா. மாபெரும் ரட்சிப்பை நமக்கு சம்பாதித்து கொடுத்தார். ஒரு நாளிலே நாம் தள்ளப்பட்டவர்களாக பாவத்தில் அடிமைத்தனத்திலே பிறக்கும் பொழுதே நம்ம பாவத்திலே பிறந்திருக்கிறோம். ஆதி தகப்பனாகிய ஆதாமும் ஏவாளும் செய்த பாவத்தினாலே நாம் அத்தனை பேரும் பாவிகளாயிருந்தோம். நம்முடைய பாவத்திலிருந்து நம்மை மன்னித்து பரலோகத்திலே கூட்டி சேர்ப்ப சேர்ப்பதற்கு நமக்கு அந்த ரட்சிப்பை கொடுப்பதற்காகத்தான் இயேசு சிலுவையிலே மாண்டார். நான் இதை விளக்கி எல்லாம் சொல்லுவதற்கு நேரம் இல்லாதனால சுருக்கமாக இந்த குறிப்புகளை மட்டும் சொல்லிவிடுகிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆதியிலே ஏதேன் தோட்டத்திலே ஆதி பிதாக்கள் பாவம் செய்து அந்த பரதேசாகிய அந்த ஏதேனிலிருந்து துரத்தப்பட்டார்கள். அந்த துரத்தப்பட்ட மக்களை, துரத்தப்பட்டவர்களை மறுபடியும் பரலோக ராஜ்யத்திலே பாத்திரவான்களாய் சேர்த்து கொள்வதற்காகத்தான் yesu சிலுவையிலே இரத்தத்தை சிந்தி மரித்து இன்றைக்கு நமக்கு மாபெரும் ரட்சிப்பை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் வேகமாக.
இயேசு கிறிஸ்துவே சிலுவையில் அறையப்பட்ட அவரே அன்றி வேறொன்றையும் உங்களுக்குள்ளே அறியாதிருக்க தீர்மானித்திருக்கிறேன்.
ஏ ஏ ஏ yesu கிறிஸ்துவே அன்றி வேறொரு ஒன்றும் இல்லை. வேதம் சொல்லுகிறது, அவராலே அன்றி ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமிக்கு கீழே தண்ணீரிலும் வேறொரு நாமம் கொடுக்கப்படவும் இல்லை. அப்படி என்று சொன்னால் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நமக்கு ரட்சிப்பை கொடுப்பதற்காகத்தான் yesu சிலுவையிலே மரித்தார். இரண்டாவதாக கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம்.
மரத்தில் தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி, கிறிஸ்து நமக்காக சாபமாகி
கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்தை, நியாயப்பிரமா வாசிங்க,
நியாயப்பிரமாணத்தின் சாப நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை
நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார்.
நீங்கலாக்கி மீட்டுக் கொண்டார்.
இரண்டாவதாக yesu எதற்கு சிலுவையிலே மரித்தார் என்று சொன்னால் சாபத்தை நீக்க, நியாயப்பிரமாணத்தினால் இருந்த சாபத்தை மாற்றுவதற்காக. நியாயப்பிரமாணத்தினால் வந்த சாபம், நம்மேல் சுமத்தப்பட்ட சாபங்கள், இந்த சாபத்தை நீக்குவதற்காகத்தான் yesu சிலுவையிலே ரத்தம் சிந்தினார். அவருடைய சிலுவை மரணத்தின் மூலம், சிலுவை பாடுகள் மூலம் நமக்கு கிடைச்சது என்ன தெரியுமா? நம்முடைய சாபத்தை அவர் நீக்கினார். ஹல்லேலூயா. இன்றைக்கு கூட ஒருவேளை இது நிறைய காரியங்கள் உண்டு, சொல்வதற்கு நேரமில்லை, அதனால நான் அப்படி வேகமாக போய்விடுகிறேன். Praise the Lord. ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில கூட இன்றைக்கு சாபங்கள் நம்முடைய வாழ்க்கையில இருக்கிறதா? நீங்க சொல்லுவி, சிலர் சொல்லுவாங்க சாபம் இருக்கிறது, சாபம் இருக்கிறது என்று சொல்லி. ஹல்லேலூயா. அந்த சாபத்தை உடைப்பதற்காக, இந்த சாபத்திலிருந்து உன்னை மீட்டுக் கொள்வதற்காக பிசாசின் மூலமோ மற்றவர்கள் மூலமோ நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த சாபத்தை, சாபத்தில் இருந்து நம்மை மீட்டுக் கொள்வதற்காகத்தான் yesu சிலுவையிலே ரத்தத்தை சிந்தினார். ஹல்லேலூயா. ஆமென். ஹல்லேலூயா. கலாத்தியர் இரண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை நீங்கள் வாசித்தால் மறுபடியும் தெரியும். கலாத்தியர் இரண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம்.
நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலே எந்த மனுஷனும்
நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலே எந்த மனுஷனும் நீதிமானாக்கப்படவில்லை. நியாயப்பிரமாணம் இருந்த காலத்துல எந்த மனுஷனும் அந்த நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினால நீதிமானாக்கப்படவில்லை. ஆனால் இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணம் மூலம் நாம் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். அல்லையிலே சொல்லுங்களேன். அப்படி சாபத்தை முறிப்பதற்காக இயேசு சிலுவையை சுமந்தார். இயேசு சிலுவையில் சுமந்ததற்கு சுமந்ததினால் நமக்கு கிடைத்த ஆசீர்வாதம், நமக்குடைய சாபத்தை அவர் முறியடிக்கிறார். ஒன்றாவதாக அவர் ரட்சிப்பை கொடுக்கிறார், இரண்டாவதாக சாபத்தை முறியடிக்கிறார், மூன்றாவதாக ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசியுங்கள். ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம்.
இப்படி இருக்க
ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான், பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின.
ஒழிந்து போயின.
ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். நம்மை புது மனிதனாக மாற்ற, புது சிருஷ்டியாக மாற்ற இயேசு சிலுவையில் சாபமானார், சிலுவையில் தொங்கினார். அவருடைய சிலுவையினால் நமக்கு வரும் ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? நம்மை என்ன எப்படி மாற்றுகிறார்? புது மனிதனாக மாற்றுகிறார். ஒரு மனிதன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புதிய மனிதன், பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின. இன்றைக்கும் இந்த சிலுவை பாடுகளை குறித்தெல்லாம் நீங்களும் நானும் சிந்திக்கிறோம், ஆராதிக்கிறோம், பேசுகிறோம், கொள்ளுகிறோம். ஆனால் பழைய வாழ்க்கை நம்ம கிட்ட இருக்கிறதா? அதை நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். பழைய பாவங்கள், பழைய செய்கைகள், பழைய கிரியைகள், பொறாமைகள், எரிச்சல்கள், மதிக்காத தன்மைகள், பெருமைகள், மேட்டிமைகள், இப்படிப்பட்ட காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில இருக்கும் என்று சொன்னா ஒண்ணுமே இல்லை. இயேசு சிலுவையிலே ரத்தத்தை சிந்தினது எதற்காக தெரியுமா? இந்த இந்த பழைய பாவ வாழ்க்கையிலிருந்து நம்மை விடுவித்து புது மனிதனாக நம்மை மாற்றுகிறார். ஹல்லேலூயா. அப்போஸ்தலனாகிய பவுலை பார்ப்போம். பவுல் பழைய மனிதன் எப்படி இருந்தான்? கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்துகிறவனாக இருந்தான். வீடு வீடாக சென்று கிறிஸ்தவர்களை பிடித்து துன்பப்படுத்துகிறவனாக இருந்தான். ஸ்தேவான் மரிக்கும் பொழுதும் அவனோடு அந்த கூட்டத்திலும் இருந்தவன் தான் ஆ பவுல். அப்படிப்பட்டவனாக இருந்தவனை ஒரு நாள் இந்த இயேசு சந்தித்தார். சவுலே சவுலே, முள்ளில் உதைப்பது உனக்கு கடினமல்லோ என்று கேட்டார். ஹல்லேலூயா. அந்த ஒளியை பார்த்தவன், அந்த பிரகாசத்தை பார்த்தவன் அந்த இடத்திலேயே விழுந்தான். அவன் அதற்கு பிறகு அவன் என்ன சொன்னான் தெரியுமா? இந்த உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளை எல்லாவற்றையும் அவன் என்ன சொன்னான்? சப்பென்றும் குப்பை என்றும் விட்டுவிட்டு, ஹல்லேலூயா, ஒன்றுமில்லாதவனாக, ஆமேன், ஹல்லேலூயா, சிரச்சேதம் பண்ணப்பட்ட நாள் வரைக்கும் அவன் ஆண்டவருக்காக நின்றான். காரணம் என்ன? அவன் புது மனிதனாக மாறினான். அதனால தான் அவன் சொன்னான், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன், எனக்காக ஜீவ கிரீடம் வைக்கப்பட்டிருக்கிறது என்று தைரியமாக சொன்னான். காரணம் என்ன? பழைய மனிதன் அவன் ஒரு கொடூரமானவனாக இருந்தான்.
இயேசு கிறிஸ்துவின் ரத்தம், இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணம் அவனை புது மனிதனாக மாற்றினது. அன்பு தேவனுடைய பிள்ளையே, இன்றைக்கு இந்த கூட்டத்திலே வந்திருக்கிற நீங்கள் ஒரு புது மனிதனாக வாழ வேண்டும். புதிய காரியங்களை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். இதா பாருங்க, தங்கராஜ் சார் இருக்கிறாரு பாருங்க, நல்லா தாடியெல்லாம் வச்சுட்டு இருக்கிறாரு. அவர் பழைய மனிதனை உங்களுக்கு தெரியாது. பழைய மனிதன் என்று சொன்னால் அவர் ஒரு களரி ஃபைட்டு, களரி எல்லாம் சொல்லுவாங்க, சிரமம் அதெல்லாம் படித்து தேறின ஒருத்தர். சபரிமலைக்கு பல முறை சென்றவர். ஹல்லேலூயா. யாரையும் மதிக்க மாட்டாரு. யாரையும், நாங்க எல்லாம் இப்போ ஒன்னா தான் இருப்போம், ஆனா எவனையும் மதிக்க மாட்டாரு. நல்லா ஒரு ரவுடி மாதிரி கட்டிட்டு இந்த உரியடி எல்லாம் பண்ணிட்டு, ஹல்லேலூயா, ஆமென். யாருக்கும் அடங்காத ஒரு மனிதன், பார்த்தா பாவம் போல இப்ப இருக்கிறாரு. ஹல்லேலூயா. அப்படி இருந்தவர் தான். ஆனால் என்றைக்கு இயேசுவை தங்களுடைய வாழ்க்கையிலே அவருடைய வாழ்க்கையில ஏற்றுக்கொண்டாரோ அன்று முதல் ஒரு புது மனிதனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. எந்த மனிதனையும் மாற்றுவதற்காகத்தான், எப்படிப்பட்ட மனிதனையும் மாற்றுவதற்காகத்தான் இயேசு சிலுவையில். இது நான் உங்களுக்கு அவரை சொன்னது, அவர் உங்க கூட இருக்கிறதுனால சொன்னேன். எத்தனையோ மனிதர்களை எனக்கு தெரியும், எத்தனையோ குடிகாரர்களை ஆண்டவர் மாற்றி இருக்கிறார், எத்தனையோ ரவுடிகளை ஆண்டவர் மாற்றி இருக்கிறார். அவருடைய மனித மாம்சம் சாப்பிடுகிறவனை ஆண்டவர் வந்து மாற்றி இருக்கிறார், புது மனிதனாக மாற்றி இருக்கிறார். நான் எத்தனையோ சாட்சிகளை கண்டவர்களையும் கேட்டவர்களையும் நான் உங்களுக்கு சொல்லலாம். அதனால தான் அவர் இங்க நம்ம பக்கத்தில் இருக்கிறதுனால தான் அவரை உங்களுக்கு உதாரணமாக சொன்னேன். அன்பு தேவனுடைய பிள்ளையே, புது மனிதனாக ஆண்டவர் மாற்றுவதற்காகத்தான் எந்த மனுஷனையும். ஒரு காலத்தில் நம்ம எப்படி இருந்தோம், உங்க கோபம் எல்லாம் வரும், சரிதானே? ஆனா இன்னைக்கு அந்த கோபத்தை ஆண்டவர் மாற்றி விட்டார். மாற்றி விட்டாரா? அது சந்தேகம் தான். அப்ப யோசிக்கிறாங்க, மாற்றினாரான்னு அவங்களே யோசிக்கிறாங்க. ஹல்லேலூயா. மாற்றுவதற்காகத்தான் இயேசு சிலுவையில தொங்கினார். அவருடைய சிலுவையின் மூலம் நமக்கு வரக்கூடிய ஆசீர்வாதம் அதுதான். நாம் புது மனிதர்கள். எந்த இடத்துல போனாலும் நீ சொல்லணும், இயேசுவின் ரத்தத்தினால கழுவப்பட்டு அவருடைய சிலுவையினாலே நான் மீட்கப்பட்டு ஒரு புது மனிதனாக நான் இருக்கிறேன். ஹல்லேலூயா. புதிய மனிதனாக எத்தனையோ பேரை நான் உங்களுக்கு உதாரணமாக காட்ட முடியும். குடிகாரர்கள், எத்தனை குடிகாரர்கள் மாறி இருக்கிறார்கள் தெரியுமா? எத்தனை கொள்ளைக்காரர்கள், கொலைக்காரர்கள் எல்லாம் ஆண்டவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். எனக்கு தெரியும், இப்பவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள். ஹல்லேலூயா. அவர்களை எல்லாம் புது மனிதனாக மாற்றுவதற்காகத்தான் அவர் சிலுவையில தொங்கினார். ஹல்லேலூயா. அன்பு தேவனுடைய பிள்ளையே, இது தியானிக்கிற நீங்களும் நானும் ஒரு புது மனிதனாக வாழ வேண்டும், புது மனுஷியாக வாழ வேண்டும். பழைய காரியங்கள் எல்லாம் விட வேண்டும். ஒருவேளை கோபம் இருக்கலாம், பொறாமை இருக்கலாம், எரிச்சல் இருக்கலாம், மற்றவர்களை மதியாத ஒரு தன்மை இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, என்ன சொல்றார் தெரியுமா? இவற்றை எல்லாம் விட்டு நீ புது மனிதனாக வாழ வேண்டும். நான் புது மனிதனாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக அவர் சிலுவையில தொங்கினார். அதுதான் சிலுவையினால் வரும் ஆசீர்வாதம். நான்காவதாக ரோமர் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசியுங்கள். ரோமர் நான்காம் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம். ரோமர்
நாம் பாவிகளாயிருக்கையில்
நாம் பாவிகளாயிருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே
கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை
தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார்.
விளங்க பண்ணுகிறார்.
ஹல்லேலூயா. சிலுவையில இயேசு எதற்கு மரித்தார் தெரியுமா? நம்மேல் அன்பு செலுத்துவதற்காக. ஹல்லேலூயா. இந்த அன்பு பெரிது. அன்பு சகல பாவத்தையும் போக்கும். உங்க வீட்டுல அன்பு இருக்கா? கணவன்கிட்ட அன்பு இருக்கா? மனைவி கிட்ட அன்பு இருக்கா? பெற்றோர்கள்ட்ட அன்பு இருக்கா? பிள்ளைகள்கிட்ட அன்பு இருக்கா? அன்பு சகல பாவத்தையும் போக்கும். அன்புள்ள வீட்டுல சமாதானம் உண்டு. அன்புள்ள வீட்டுல சந்தோஷம் உண்டு. அன்பு அன்பு வரணும்னா ஈகோ மாறணும். நான் சம்பாதிக்கிறேன், நீயும் சம்பாதிக்கிற, இந்த ஈகோ மாறணும். உன்னை விட தான் பெரியவன், என்னை விட தான் பெரியவன், அந்த ஈகோ மாறணும். ஹல்லேலூயா. அன்பு, இயேசு எப்பொழுதும் அன்பாகவே இருந்தார். ஹல்லேலூயா. அவர் கன்னத்தில் அடித்தவர்களையும் அவர் என்ன செய்தார் தெரியுமா? கன்னத்தில் அடித்தவர்களையும் ஒன்றும் அவர் சொல்லவில்லை. ஹல்லேலூயா. ஏன் அடித்தாய் என்று கேட்கவில்லை. அவரை துப்பினார்கள், அவர் ஒன்றும் சொல்லவில்லை. மயிர் கத்தரிக்கிறவனிடத்தில் பேசாமல் நிற்கும் ஆட்டை போல் நின்றார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஏசாயா தீர்க்கதரிசி சொன்னான். ஹல்லேலூயா. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே அன்பு இருக்க வேண்டும். ஆமேன். ஆவியின் கனி என்று சொல்லும் பொழுது முதலில் என்ன சொல்லப்படுகிறது? அன்பு. இந்த அன்பை சிலுவையிலே வெளிப்படுத்தினவர் தான் இயேசு. அவர் சொன்னார், பிதாவே இவர்கள் செய்வது இன்னதென்று அறியாததினால் இவர்களுக்கு மன்னியும் என்று சொன்னார். நம்ம இல்லை ஒரு வார்த்தை யாராவது சொன்னா, ஒரு சின்ன விஷயம் ஒரு வார்த்தை சொன்னா அடுத்த நாள் அடுத்த கூட்டத்துக்கு வர மாட்டாங்க. அப்படிதானே? அப்படிதானே? அடுத்த கூட்டத்துக்கு வர மாட்டாங்க. நான் இனி எதுக்கு அங்க போகணும்? எனக்கு நிறைய பேர் தெரியும், மைக்கு கிடைக்கலன்னு சொல்லி அடுத்த கூட்டத்துக்கு வராதவங்க உண்டு. உண்டு இல்ல? நான் பா நம்ம பார்த்துருக்கேன். ஹல்லேலூயா. காரணம் கேட்டா எனக்கு மைக்கு கிடைக்கல. ஐம்பது மைக்கா வாங்கி வைக்க முடியும்? ஹல்லேலூயா. யோசித்து பாருங்க. அதுதான் அன்பு இல்லைன்னு சொல்றது. இந்த அன்பு, சிலுவையின் அன்பு நமக்குள்ள இருக்கணும். அன்பு எல்லாவற்றையும் சகிக்கும். Praise the Lord. இந்த அன்பை உனக்கும் எனக்கும் கொடுப்பதற்காகத்தான் இயேசு சிலுவையில தொங்கினார். ஹல்லேலூயா. ஒருவருக்கொருவர் அன்பாக இருக்க வேண்டும். உங்கள் குடும்பத்தை அன்பால் கட்ட வேண்டும். Praise the Lord. உங்க ஊழியத்தை அன்பால் கட்ட வேண்டும். உங்களுடைய எதிர்காலத்தில் ஆசீர்வாதங்களை பெற வேண்டும் என்று சொன்னால் அன்பு நமக்குள்ள இருக்க வேண்டும். இந்த அன்பை கொடுப்பதற்காகத்தான் நாம் பாவியாயிருக்கையில் இந்த அன்பை நம்மேல் வைத்து இயேசு நமக்கு தேடி வந்தார். ஹல்லேலூயா. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அதுதான் சிலுவையினால் வரும் சந்தோஷம். சிலுவை அன்பை குறிக்கிறது. Praise the Lord. ஹல்லேலூயா. அதனால தான் ஆண்டவர் சொன்னார், ஒரு கன்னத்தை அடித்து அது என்ன செய்யணும்? மறு கண்ணத்தையும் காட்டணும். ஹல்லேலூயா. இன்றைக்கு முடியுமா? நம்மளுக்கு முடியுமா? முடியாது. நிந்தைகள் வரும், அவமானங்கள் வரும், போராட்டங்கள் வரும். எல்லாவற்றையும் அன்பு சகிக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு ஒரு போதகரை தெரியும். அவர் பழைய காலத்தில் உள்ள போதகர். ஒருத்தர் வீட்டில் வந்து அவரை அசிங்க அசிங்கமா திட்டுறாரு. சொந்தக்காரன் தான் அவன், ரட்சிக்கப்படாதவன். அசிங்க அசிங்கமா திட்டுறாரு, பயங்கர பயங்கரமா வீட்டுல திட்டுறாரு. மனைவி வந்து சொல்றா, என்னங்க அவர் இவ்வளவு திட்டுறாரு, நீங்க கேட்டுட்டு சும்மா இருக்கிறீங்களே, பதில் பேச வேண்டியதானேன்னு. அவர் சொன்னாரு, yesu சிலுவையில தொங்கி இந்த அன்பை காட்ட சொன்னார். சில நாட்களுக்கு பிறகு அவ யோசிச்சான், என்னடா இவ்வளவு தூரம் நான் அவனை திட்டுனேன், அவன் வா திறக்கலையே, அப்போ அவனுக்குள்ள என்னவோ இருக்குது. ஹல்லேலூயா. அவன் ரட்சிக்கப்பட்ட அந்த சபையிலே ஒரு விசுவாசியாக மாறினான். ஹல்லேலூயா. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அன்பு, இந்த அன்பை சிலுவையிலே காட்டுவதற்காகத்தான் அவர் சிலுவையில தொங்கினார். ஹல்லேலூயா. அதுதான் சிலுவையின் மூலம் நமக்கு வரும் ஆசீர்வாதம். ஐந்தாவதாக கலாத்தியர் இரண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை வாசிங்கள். நான் முடித்து விடுகிறேன், முடிஞ்சு. ஹல்லேலூயா. கலாத்தியர் இரண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம்.
கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன்.
ஏ ஏ இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார்.
இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார்.
ஹல்லேலூயா. சுயத்தை அழிக்க சுயம் நம்மில் சாம்பலாய் மாற வேண்டும். நான் என்ற பெருமை மாறணும். நான் என்ற நல்ல ஒரு பாட்டு பாடினா, நல்ல ஒரு பிரசங்கம் பண்ணினா என்ன சொல்ல, சிலருக்கு என்ன வரும்? பெருமை வரும். ஹல்லேலூயா. லூசிபர் என்ற சொல்லக்கூடிய தூதன் கூட ஆண்டவரோடு கூட இருந்தவன் தான். அவனுக்கு என்ன வந்தது? பெருமை வந்தது. அதனால தான் அவன் விழுந்து போனான் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால தான் சுயம் சாம்பலாய் மாறணும். அதனால தான் ஆண்டவர் சிலுவையில் தொங்குற. நம்முடைய சுயம் சாம்பலாய் மாறும் பொழுது, சுயம் அழிக்கப்படும் பொழுது, ஹல்லேலூயா, பரலோகத்தின் காட்சியை நீ காண்பாய். Praise the Lord. கிறிஸ்து உடையவர்கள் அவர் என்ன செய்யணும்? அவர் அந்த ஆசைகளையும் அதன் இச்சைகளையும் சிலுவையிலே அறைந்து போட வேண்டும். கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டா நம்ம எல்லாரும் வாழுகிற மாதிரி வாழக்கூடாது. எல்லாரும் ஆசைப்படுகிற மாதிரி நம்ம ஆசைப்படக்கூடாது. அதனால தான் வேதம் சொல்லுகிறது, கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம் சொல்லுது, கிறிஸ்து உடையவர்கள் அதன் ஆசைகளையும் இச்சைகளையும் உலகத்தில் என்ன செய்யணும்? சிலுவையில அறைஞ்சு விடணும். அதற்குத்தான் நம்முடைய சுயத்தை அழிக்கும் பொழுது ஹல்லேலூயா கிறிஸ்து நம்மள வெளிப்படுவார். Praise the Lord. சுயம் சாம்பலாகி போகும் பொழுது கிறிஸ்து நம்மளை வெளிப்படுவார். ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா, வெளிப்படுவார். அடுத்து கடைசியாக எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பதினாலு பதினஞ்சு பதினாறு வசனங்களை வாசித்து பாருங்கள். எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனம்.
எப்படி அவரே நம்முடைய சமாதான காரணராகி இருக்கிற இருக்கிறதாரையும் ஒன்றாக்கி பகையாக நின்ற பிரிவினையாகி.
ஏ ஏ ஏ பிரிவினை எல்லாத்தையும் மாற்றி நான் சொல்றேன், சொல்லி முடித்துக்கொள்ள நீங்கள் வீட்டில் போய் வாசித்து பாருங்க. தேவனோடு கூட நம்மை ஐக்கியப்படுத்துவதற்காக. அப்படின்னு சொன்னா பரலோக ராஜ்யத்துல நம்மை கொண்டு போய் சேர்ப்பதற்காகத்தான் அவர் சிலுவையிலே தொங்கினார். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். பரலோக ராஜ்யத்துல நான் போய் ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்துல சேர்த்துக் கொள்ளுவேன் என்று சொல்லி சென்ற ஆண்டவர் அந்த ராஜ்யத்தை நமக்கு தருவதற்காகத்தான் அவர் சிலுவையிலே தொங்கினார். பிதாவோடு கூட உள்ள ஐக்கியத்தை அவர் ஏற்படுத்துவதற்காகத்தான் நமக்கு சிலுவையில் சிந்தினார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சிலுவையினால் வரும் ஆசீர்வாதங்கள்: ஒன்று, நமக்கு ரட்சிப்பை தருகிறார். ரெண்டு, நம்முடைய சாபத்தை முறிக்கிறது. மூன்றாவது, நம்மை புதிய மனிதனாக மாற்றுகிறது. நான்காவது, அவருடைய அன்பை வெளிப்படுத்துகிறது. ஐந்தாவது, சுயத்தை அளிக்கிறது. ஆறாவது, பிதாவோடு கூட ஐக்கியம் கொள்ள வைக்கிறது. இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில பெருகட்டும். கரங்களை தட்டி ஆண்டவரை மையப்படுத்துங்க. ஆண்டவரே சொல்லுங்க, வாயை திறந்து சொல்லுங்க, அந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் என்னுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய பிள்ளைகள் வாழ்க்கையிலும் என் குடும்பத்தின் வாழ்க்கையிலும் வெளிப்படட்டும் ஆண்டவரே. எல்லா ஆசீர்வாதங்களும் கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. எல்லாரும் எழும்பி நிற்போமே, எல்லாரும் எழும்பி நிற்போம், எல்லாரும் எழும்பி நிற்போமே. ஹல்லேலூயா. எல்லாரும் எழும்பி நிற்போம். எல்லா கரங்களை தட்டி நல்ல கண்களை மூடி இப்பொழுது சாபங்கள் அழிக்கப்படும், கட்டுகள் அவிழ்க்கப்படும், அன்பு உங்களுக்கு மேல வந்து இறங்கும். ஹல்லேலூயா. சுயம் எது உங்களுக்குள்ள இருக்கிறதோ அது இன்றைக்கு சாம்பலாய் மாறும். ஹல்லேலூயா. தேவனோடு கூட பிதாவோடு கூட உள்ள ஐக்கியத்தை ஆண்டவர் உங்களுக்கு உறுதி செய்வார். பரலோக ராஜ்யத்திலே உங்களை பாக்கியவானாக மாற்றுவார். இந்த சிலுவை, ஹல்லேலூயா, இது சிலுவையின் மூலம் வரும் ஆசீர்வாதம் புதிய மனிதனாக மாற்றுவார். பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போகும். ஹல்லேலூயா. எல்லா கரங்களை தட்டி, எல்லாரும் கரங்களை தட்டுங்க, எல்லாரும் கரங்களை தட்டி ஆமென். வாயை திறந்து ஸ்தோத்திரம் சொல்லி அபிஷேகத்தோட ஒரு விடுதலை, விடுதலையை பெற்றுக் கொண்டவர்களாக செல்ல வேண்டும். ஹல்லேலூயா. விடுதலையோடு கூட செல்ல வேண்டும். கர்த்தர் உங்களுக்கு வாசல்களை திறப்பார், வழிகளை திறப்பார்.
இயேசுவின் பின்னால் நான் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன்.
ஹல்லேலூயா.
இயேசுவின் பின்னால் நான் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன்.
சொல்லுங்க, எல்லா வாயத்தை சொல்லுங்க.
சிலுவையை முன்னா உலகமே பின்னா, சிலுவையை முன்னா உலகமே பின்னா, yesu சிந்திய இரத்தத்தினாலே என்றும் விடுதலை.
ஆமென். ஹல்லேலூயா. glory.
yesu சிந்திய இரத்தத்தினாலே என்றும் விடுதலை. இயேசுவின் பின்னால் நான் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன்.
எல்லாம் சொல்லுங்களேன், எல்லா கரங்களை தட்டி சொல்லுங்க. இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் கர்த்தர் உங்களுக்கு தருவார். சாபங்கள் முறிக்கப்படும். ஓ தடைகள் மாறும், பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள், உங்களுக்கு நன்மை உண்டாகும், பெருமைகள் எல்லாம் மாறி போகட்டும்.
உலகத்தின் பெருமை செல்வத்தின் பற்று எல்லாம் உதறிவிட்டே. உலகத்தின் பெருமை செல்வத்தின் பற்று எல்லாம் உதறிவிட்டே.
செல்வங்கள்
உடல் பொருளாவி உடைமைகள் யாவும் ஒப்பு கொடுத்து விட்டே. உடல் பொருளாவி உடைமைகள் யாவும் ஒப்பு கொடுத்து விட்டே.
சொல்லுங்க, நானவர் ஆலயம்.
தானவராலயம் எனக்குள்ளே yesu, தானவராலயம் எனக்குள்ளே yesu. என்ன நடந்தாலும் எவ்வேளையிலும் எப்போதும் துதித்திடுவேன். என்ன நடந்தாலும் எவ்வேளையிலும் எப்போதும் துதித்திடுவேன்.
ஹல்லேலூயா. எல்லா கரங்களை தட்டி, எல்லாரும் கரங்களை தட்டி.
இயேசுவின் பின்னால் நான் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன்.
இப்பொழுதே ஒரு விடுதலை, ஒரு சமாதானம். சமாதானம் இல்லாமல் இந்த காலை வேளையில் என்னுடைய சமூகத்தில் இருக்கலாம். கர்த்தர் சமாதான பிரபுவாக சிலுவையில் அவர் கொடுத்த சமாதானம், என்னுடைய சமாதானத்தை உனக்கு நான் வைக்கிறேன் என்று சொன்ன சமாதானம் உங்கள் மேல் நிறைவா இறங்கட்டும், உங்கள் பிள்ளைகள் மேல் இறங்கட்டும், குடும்பங்கள் மேல் இறங்கட்டும்.
இயேசுவின் பின்னால் நான் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன்.
எல்லா வியாதி கட்டுகளையும் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுதே நாங்கள் நிர்மூலமாக்குறோம்.
இயேசுவின் பின்னால் நான் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், ஆமென், திரும்பி பார்க்க மாட்டேன்.
ஆண்டவரே, பிள்ளைகள் விடுதலையோடு கூட, சமாதானத்தோடு கூட, சந்தோஷத்தோடு கூட புது சிருஷ்டியாய் பிள்ளைகள் குடும்பமாய் வாழ ஆண்டவர் உதவி செய்யும். yesu nallavar ஊழியத்தை ஆசீர்வதியும் ஆண்டவரே. yesu nallavar ஊழியத்தை ஆசீர்வதி. எல்லா கரங்களை தட்டி yesu nallavar ஊழியத்தை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இந்த ஊழியத்தை பெருக பண்ணும் ஆண்டவரே. திரளான ஜனங்கள் கடந்து வந்து ஆண்டவரே இந்த ஊழியத்தை ஊழியத்தில் பங்கு கொள்ள கிருபை செய்து அருள்வீராக. சபைகள் கட்டப்படட்டும், ஆத்துமாக்கள் ஆதாயப்படட்டும் ஆண்டவரே. புது சிருஷ்டியாய் ஜனங்கள் மாறட்டும். இதை நடத்துகிற பாஸ்டர் punitharaj அவர்களை ஆசீர்வதியும், குடும்பத்தை ஆசீர்வதியும். ஆமென் ஆண்டவரே. இதற்கு உடந்தையாயிருக்கிற உடன் ஊழியர்களாயிருக்கிற எல்லாரையும் ஆண்டவரே அபரிமிதமாய் ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே.
குடும்பங்கள் ஆசீர்வாதம்.
எல்லா நன்மைகளால் நிறைத்தருளும். நாங்கள் பிரிகிறோம் ஆண்டவரே, பிரிந்து பிரிந்து போகாதபடி பிரசன்னம் எங்களோடு கூட இருக்கட்டும் ஆண்டவரே. சிலுவையில் சம்பாதித்த எல்லா ஆசீர்வாதங்களினாலும் உம்முடைய பிள்ளைகளை நிறைத்தருள வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்.
வந்து அடுத்த வாரம் இருக்கட்டும். அடுத்த வாரம், அடுத்த வாரம் விருந்தாரு.
சகல நன்மைகளினாலும் உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே அபரிமிதமாய் ஆசீர்வதித்து நிறைத்தருள வேண்டும் என்று சொல்லி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே நான் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இவர்கள் ஆசீர்வாதமாய் இருப்பார்களாக. எல்லா துதியும் கனமும் மகிமையும் உமக்கு செலுத்துகிறேன். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.